ஓம் நம சிவாய. ஓம் சிவாய விஷ்ணு ரூபாய விஷ்ணுவே சிவரூபினே நமஸ்தே சிவ விஷ்ணு ரூபாய நமஸ்தே சர்வரூபினே. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் சசிகுமாரன். இன்றைய நாள்ல சில ஆன்மீக தகவல்களை நாம இந்த வீடியோ மூலமா தெரிஞ்சுக்கலாம். இப்போ பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமையில பிரதோஷம், சனி பிரதோஷம். அதற்கு பின்பு புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மூன்றாவது சனிக்கிழமை. அப்போ இன்றைய தினத்துல நம்ம பார்த்தோம்னாக்க சிவபெருமானுக்கும் பெருமானுக்கும், விஷ்ணு பகவானுக்கும் பெருமானுக்கும் இந்த நாள் ரொம்ப உகந்த நாட்கள். அப்போ இதை நம்ம ஆலயம் சென்று வழிபடும் போது நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோ நம்ம தெளிவா பார்க்கலாம். இப்போ சனி பிரதோஷம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்க நாம ஒவ்வொரு பிரதோஷம் மாதம் மாதம் ஒவ்வொரு பிரதோஷமும் நம்ம வந்து பார்த்துட்டு இருப்போம், ஆலயம் செல்வோம். ஆனா அந்த சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் மட்டும் ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, அந்த சனிக்கிழமையில மற்ற நாட்களில் சென்று நாம் சிவபெருமானை தரிசிக்கும் போது ஏற்படக்கூடிய பலன்களை விட இந்த சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷ நாட்களில் நாம் சென்று வழிபடும் போது 100 மடங்கு பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதாவது இந்த பிரதோஷ நாளுடைய ஸ்பெசிபிகேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னாக்க, கணவன் மனைவி ஒற்றுமை தான். கணவன் மனைவி ஒற்றுமைக்காக நாம் ஆலயம் சென்று, கணவனும் மனைவியும் சென்று ஆலயங்களிலே வழிபடும் போது அவர்களுக்கிடையில் இருக்கக்கூடிய அந்த சண்டை சச்சரவுகள், பிணக்குகள், அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே அன்றைய நாளில் அவர்களிடத்திலிருந்து அதை களைந்து ஒற்றுமை ஏற்பட்டு வாழ்விலே ஒரு சந்தோஷம் ஏற்படுவதற்காக உண்டான நாள் தான் இந்த பிரதோஷ நாள். அப்போ இந்த பிரதோஷ நாட்கள்ல நம்ம சிவபெருமானை போய் வழிபடும் போது இந்த பிரச்சனைகள் எல்லாம் நமக்கு தீர்ந்து சுபிட்சமான ஒரு வாழ்க்கை அமையுது. நந்தியம் பெருமான் இந்த பிரதோஷ நாள்ல ரொம்ப முக்கியத்துவம் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த நந்தியம் பெருமானுக்கு அபிஷேகம் தான். நந்தியம் பெருமானுடைய அபிஷேகம் அவருக்கு தான் முக்கியத்துவம். அப்போ நம்ம வந்து நந்தியம் பெருமானத்தை வணங்கி ஆலயத்திலே, சிவபெருமான் ஆலயத்திலே சென்று அந்த சிவனுடைய லிங்கத்திற்கு முன்பாக இருக்கக்கூடிய நந்தியம்பெருமானை தரிசித்து சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க குடும்ப ஒற்றுமை ஏற்படும். அதற்காகத்தான் வந்து இந்த பிரதோஷ நாட்கள்ல ஆலய வழிபாடு செய்வது ரொம்பவுமே ஒரு மகத்தானது அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். அதுபோல இந்த சனிக்கிழமையில புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மூன்றாவது சனிக்கிழமை, அப்போ புரட்டாசி சனி, இது நம்ம சிவனை வழிபட்டு பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமானையும் நம்ம வந்து சேவிச்சுட்டு வந்தோம்னாக்க நமக்கு பல அற்புத பலன்கள் நம்முடைய வாழ்வில் கிடைக்கும் என்பதை இந்த வீடியோ மூலமா நான் தெரிவிச்சுக்கிறேன். அப்போ திதிகளில் நாம வந்து ஒவ்வொரு திதியும் நம்ம பார்க்கும்போது துவாதசி திதி முடிஞ்சு திரையோதசி திதி ஆரம்பிச்சு அந்த நாட்கள்ல தான் வந்து இந்த பிரதோஷம் ஏற்படும். அப்போ இந்த பிரதோஷ நாட்கள்ல ஒவ்வொரு திதியிலையும் நம்ம தெய்வத்தை வழிபடக்கூடிய அந்த முறைகள்னு சொல்லி முனிவர்கள் சித்தர்கள் வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க. அதாவது நாம் தமிழர்களாய் நாம் பிறப்பதற்கு பாக்கியம் செய்திருக்கணும். ஏன்னாக்க நமது முன்னோர்கள் ஏற்படுத்தி வைத்துள்ள பல வரலாற்று கதைகள், வரலாற்று சம்பவங்கள் அனைத்துமே நாம புத்தக வடிவிலையும் ஓலைச்சுவடு வடிவிலையும் இருக்கக்கூடியதை நாம் படித்தோம்னா சில ஆச்சரியத்தக்க விஷயங்கள் எல்லாம் வந்து அதுல அடங்கி இருக்கு. ஒவ்வொரு புத்தகங்களையும் நம்ம படிக்கும்போது அதுலயும் நம்ம தமிழரா பிறந்து தமிழருடைய வரலாற்றுகளை நம்ம படிக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒவ்வொன்று ஒன்றுக்கு ஒன்று சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒன்றிற்கொன்று சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இப்போ பஞ்சாங்கத்துல நம்ம எடுத்து பார்க்கும்போது நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இந்த ஐந்து பஞ்ச அங்கங்களை கொண்ட இந்த ஐந்து விஷயங்களும் பார்த்தீங்கன்னா ஒன்றோடொன்று தொடர்புடையது, ஒன்றோடொன்று தொடர்புடையது. அப்போ இதை நம்ம படித்து நம்ம தெரிந்து கொள்ளும் போது அதுல சில நுணுக்கமான விஷயங்கள் நம்ம லைஃப்லயே நடந்துட்டு இருக்கும். நம்முடைய வாழ்க்கையிலேயே நம்ம அந்த தாக்கம், அந்த வாழ்க்கையிலேயே அந்த சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கும். அப்போ ஒவ்வொன்றையும் நம்ம பார்த்து தெரிஞ்சு எல்லாராலையும் வந்து நம்ம கத்துக்க முடியும் அப்படின்னா முடியாது. அதற்குண்டான ஏற்கனவே பல வீடியோக்குள்ள நான் சொல்லியிருக்கிறேன். அப்போ இப்போ ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய சொல்லியிருக்கிறேன். அந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த பிரதோஷத்தை நாம பிரதோஷ நாள்ல ஆலயம் சென்று வழிபடுவதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நாம இன்னைக்கு நம்ம மெயினா பார்க்க போறோம், பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை ஓங்கி வாழ வேண்டும். பிரச்சனைகள் இல்லாத குடும்பங்களே இல்லை. இப்போ பிரச்சனைகள் இல்லாத குடும்பங்களே இல்லைதான். ஒவ்வொரு வீடுலையும் பிரச்சனைகள் இருக்கும், சண்டை சச்சரவுகள்லாம் இருக்கும். இதையெல்லாம் தெரிந்துதான் நமது முன்னோர்கள் இப்படி செஞ்சு வச்சு போயிருக்காங்க. இந்த நாட்கள்லாம் ஆலயத்திற்கு வழிபடும் போது உங்களுக்கு அந்த பிரச்சனைகளுடைய தாக்கம் குறைந்து வாழ்வில் செல்வ செழிப்புடனும் வாழ்வதற்கு உள்ள நாட்களையும் ஏற்படுத்தி வச்சுட்டு போயிருக்காங்க. அப்போ நம்ம அதை முக்கியமா தெரிஞ்சுக்கணும். என்ன காரணங்களுக்காக ஒவ்வொன்றும் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இறை வழிபாடு இதற்காக நாம் செய்கின்றோம், இறைவனை நாம் ஏன் ஆலயம் சென்று வழிபடுகிறோம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ரொம்ப இம்பார்ட்டன்ஸாக தான். அதை நம்ம தெரிஞ்சு நம்ம வந்து ஆலயம் சென்று வழிபடும் போது அந்த பலன்கள் நமக்கு கிடைக்கப்படுகிறது. அப்போ இந்த பிரதோஷ நாட்கள் முடிந்த பிறகு அடுத்து சதுர்தசி திதி. சதுர்தசி திதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னாக்க பௌர்ணமி வளர்பிறையில ஏற்படும். அதே போல தேய்பிறை நாட்களும் வரும். இந்த தேய்பிறை நாட்களிலும் அந்த மாதிரி ஒவ்வொரு திதிகளும் இருக்கு. இப்போ இந்த ஒவ்வொரு திதிகளையும் ரொம்ப முக்கியமானதை நம்ம வந்து இன்னைக்கு தேதியில பார்க்குறோம். இன்னைக்கு ரொம்ப வெரி ஸ்பெஷல் டே, சனிக்கிழமை, புரட்டாசி சனி, அதுபோல சனி பிரதோஷம். இந்த நாட்களிலே ஆலயத்திற்கு சென்று நாம் வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய துன்பங்கள் அகன்று, நம்மிடத்திலிருந்து நம்மளுடைய துன்பங்கள் அனைத்துமே அகன்று நல்வாழ்வு கிடைக்கும் என்பதை இந்த யூடியூப் மூலமா காலை வேளையிலே உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். மிக்க மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறேன். இது போன்ற வீடியோக்களை நம்ம பார்க்கணும் அப்படின்னாக்க என்னோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. இது போன்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா கிடைக்கும் என்பதை நான் தெரிவிச்சு இந்த நல்ல வாழ்க வளமுடன். நன்றி.